எங்களுக்கும் கனவு உண்டு, எங்களுக்கும் கனவு உண்டு. ஒரு நாளைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் பெருந்தலைவர் ஆட்சி வர வேண்டும் என்று. அதற்கு எல்லோரும் சேர்ந்து அஸ்திவாரம் போடுவோம், எல்லோரும் சேர்ந்து தளம் அமைப்போம். இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அது நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அது நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கான வேலை திட்டங்களை நாம் முன்னெடுப்போம். கடந்த வாரம் ஒரு தீர்ப்பு வந்தது. தேர்தல் பத்திரங்களை திருப்பி கொடுக்க வேண்டும். மோடி அவர்களை நீங்கள் எப்படியெல்லாம் தேர்தல் நிதியை திரட்டி இருக்கிறீர்கள். டாக்டர் ஸ்ரீவில்லி பிரசாத் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், Constitution in the danger, democratic in the danger. எல்லோருக்கும் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. அது இந்த தேர்தல் பத்திரம் உறுதி செய்திருக்கிறது. எப்படியெல்லாம் மோடி அவர்கள் ஆட்சியில ஊழல் மலர்ந்திருக்கிறது என்று. ஒரு ஊழலான ஆட்சி கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே நடந்தது என்றால் அது மோடியுடைய ஆட்சி. ரெண்டு விதமான ஊழல் நடக்கும். ஒருவர் ஏதாவது தவறு செய்துட்டு மாட்டிக்கொள்ளுவார், தவறே செய்யாதவாறு திறமைசாலியாக ஊழல் பண்ணுவார். அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்த சிஏஜி கொடுத்த அறிக்கையில சொல்லுகிறார்கள், இரண்டரை கோடிக்கு போடுகின்ற ரோடை இருநூத்தி ஐம்பது கோடிக்கு பெற்ற பெருமை பாஜக உத்தரப்பிரதேச அரசு சேரும் என்று நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் சொல்லுகிறார். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஒற்றுமை நான்மணி கடிகை இருபத்தி மூணாவது பாடல். மொய் சிதைக்கும் ஒற்றுமை இன்மை பொருள் தகுதியுள்ள மனிதர்களுடன் ஒற்றுமை பேணாமல் முரண்பட்டு வாழ்தல் ஒருவனது வலிமையை சிதைத்து விடும் என்று. நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் சொல்லியிருக்கிறார். அதை தான் அண்ணன் அழகிரி அவர்கள் பேசும்பொழுது சொல்லி சென்றிருக்கிறார். இந்த ஒற்றுமை என்பது யாருக்கான ஒற்றுமை? உனக்கும் எனக்குமான ஒற்றுமை, இந்த கட்சிக்கும் நமக்கான ஒற்றுமை, இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று பல தலைவர்கள் பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டு முயற்சி வெற்றி பெறும் என்று நான் சொன்னது, எல்லோரும் கலந்து தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்கள், தொண்டர்களுக்கு இன்று என்ன தேவை இருக்கிறது, அவர்களுக்கென்று பல பரிபால ஆசைகள் இருக்கின்றன. எங்கள் கட்சி இந்த தேசத்தில எல்லா மக்களுக்குமான கட்சியாக இருக்கிறது. அண்ணன் ஜே எம் ஆருண் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், எங்களுடைய சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும், அதனால் நான் பேசுகிறேன் என்று. கண்டிப்பாக எல்லோருக்குமான கட்சியாக, எல்லோருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கின்ற கட்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இருக்கிறது, இருக்கும், இனிமேலே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த வகையில ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய அண்ணன் அழகிரி அவர்களை மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை மாவட்ட தலைவர்கள் கூட்டம். மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் நம்முடைய அருமை தலைவர் தமிழ்நாடு காங்கிரசின் பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார் அவர்கள் சில முக்கிய முடிவுகளை கலந்து யோசித்து எடுக்கலாம் என்று இங்கே அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சூறாவளி சுற்றுப்பயணம் நாடு முழுவதும் நாம் செல்ல வேண்டும். தேர்தலில முப்பத்தி ஒன்பது இடங்கள் தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும். தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற பாண்டிச்சேரியிலும் சேர்த்து நாற்பது தொகுதிகளை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று நாம் இங்கே விவாதிக்க இருக்கின்றோம். இந்த தேசத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால், நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த கட்சி இருக்கிறது என்றால், எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும், எவ்வளவோ பேரிடர்கள் வந்தாலும், எவ்வளவோ சங்கடங்களை கொடுத்தாலும், நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பேரியக்கம் அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் என்பதை உலக நாடுகள் அறியும். எதற்காக இந்த கட்சி இயற்றப்பட்டதோ, எந்த கொள்கை கோட்பாட்டை பின்பற்ற வேண்டும் என்று தலைவர் பெருமக்கள் நினைத்தார்களோ, தியாக தீபங்களாக இருக்கின்ற எல்லா தலைவருடைய கனவு காங்கிரஸ் பேரியக்கம் எல்லா தரப்புக்குமான கட்சியாக இருக்க வேண்டும் என்ற அவர்களுடைய கனவை இன்று தலைவர் rahul gandhi அவர்கள் நினைவாக்கி கொண்டிருக்கிறார். அதுதான் பெருமைக்குரிய செய்தியாக உலகமெங்கும் இருக்கிறது. என் அருமை தாய்மார்களே, ஒன்று மட்டும் நான் பெரியோர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். சின்ன வயதில் எனக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்ததெல்லாம், தம்பி வயது போகும், நோய் வரும், மரணம் வரும், வாழ்க்கையில மூன்று கட்டங்கள் தான். என்னென்னையெல்லாம் நீங்கள் இந்த தேசத்திற்கு செய்ய முடியுமோ, என்னென்னையெல்லாம் தமிழ் மக்களுக்கு செய்ய முடியுமோ, என்னென்னையெல்லாம் உன்னை சார்ந்திருக்கின்ற இயக்கத்திற்கும் நண்பர்களுக்கும் செய்ய முடியுமோ அதை உண்மையாக செய். மீண்டும் ஒரு முறை உனக்கு நான் அறிவுறுத்த விரும்புகிறேன். வயது போகும், நோய் வரும், மரணம் வரும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் என்ன இந்த தேசத்திற்காக சாதிக்க போகிறோம் என்பதுதான் கேள்வி.
அந்த அடிப்படையில் எல்லோரும் சேர்ந்து இந்த பேரியக்கத்தை வளர்த்தெடுப்போம். இங்கே நம்முடைய தலைவர் ஒருவர் பேசும் பொழுது சொன்னார், அண்ணன் ராமசாமி அவர்கள், கண்ணியம் குறையாமல் பாராளுமன்ற தொகுதிகளை பெற வேண்டும், எந்தவித சங்கடங்களுக்கும் ஆளாகாமல் நாம் உரிமைகளை பெற வேண்டும் என்றார். நான் இங்கே உத்தரவாதம் தருகிறேன். வந்திருக்கின்ற தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எண்பத்தி நாலு வயதை கடந்தவர், மிகவும் அனுபவம் வாய்ந்தவர், தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பதில் அவர் முன்னணியாக இருப்பவர். தலைவர் rahul gandhi யை பற்றி நாம் சொல்லி தெரிந்து கொள்ள இடத்தில் யாரும் இல்லை. உறுதியானவர், நட்புக்கு இலக்கமானவர், தமிழ்நாட்டை நேசிக்கின்றவர், என் ரத்தம் இந்த மண்ணிலே இருக்கிறது என்பதை பல முறை உணர்த்தியவர். ஆகவே கண்ணியம் குறையாமல், கௌரவம் குறையாமல் நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மரியாதையை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையை நான் இங்கு தர கடமைப்பட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வரும்போது ஒரு நண்பர் சொன்னார், உங்க காங்கிரஸ் பேரியக்கம் புத்துணர்வு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கான். ஏன் வாய்ப்பு இல்லை? நான் சொன்னேன், இந்த தெருவில் இருக்கிற பிலால் ஹோட்டல், இந்த தெருவில் இருக்க புகாரி ஹோட்டல், ஒரு காலத்தில் பிலால் ஹோட்டல் புகாரி ஹோட்டல் என்றால் ஒரு மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூட்டமாக செல்லுவார்கள். இடையில இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஒரு தோய்வு ஏற்பட்டது. யாரும் பிலாலுக்கு போவதில்லை, புகாரிக்கு போவதில்லை. பல பல கட்சிகள் வருவது போல் பல பல அசைவ உணவு விடுதிகள் வந்தன. ஆனால் இப்பொழுது முதலாளிகள் மாறுகிறார்கள், மேனேஜ்மெண்ட் மாறுகிறது, ருசியாக கொடுக்கிறார்கள், அரவணைக்கிறார்கள். இன்று புகாரியும் பிலாலும் சென்னையில நம்பர் ஒன் அசைவ உணவு உணவகமாக மாறியிருக்கிறது. ஏராளமான பகுதிகளிலே அவருடைய கிளையை அமைத்திருக்கிறார்கள். இப்படி நாம் உண்மையிலேயே தொண்டர்களை அரவணைத்து இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற குரலாக தலைவருடைய குரல் இருக்குமாயின் கண்டிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவை நாம் நிறைவேற்றுவோம். பெருந்தலைவர் காமராஜரை அமை ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி இவ்வளவு நேரம் காத்திருந்த தொண்டர்களுக்கு இந்த தலைவர் பதவி என்பதை மீண்டும் சொல்லுகிறேன், இது ஒரு தூதுவர் பதவி. தலைவர் என்பது எல்லாற்றையும் தலைவர் முடிவு செய்ய முடியாது, அது ஜனநாயகமாக இருக்காது. அருமையான தலைவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள், அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த தலைவர்களோடு சேர்ந்து நாம் கட்சியை மிகப்பெரிய கட்டமைப்பாக மாற்றுவோம் மாற்றுவோம் என்று கூறி மதியத்திலிருந்து காத்திருந்த என்னுடைய அருமை தலைவர் பெருமக்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இவ்வளவு பெரிய வெற்றி பேரணியாக மாற்றிய உங்களுக்கு பொற்பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன்.